கற்பகக்கா என்னடான்னா எங்களுக்கு பிடிச்ச சமையல் எல்லாம் அவங்க சாப்பிடாம எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. ஆனா இந்த கண்ணம்மாக்கா அவங்க சாப்பிட்டு போன மிச்சத்தை வேஸ்ட் ஆயிடக்கூடாதேன்னு என்கிட்ட தராங்க. சரி, என்ன செய்ய, கை கேட்டுனது வாய் கேட்டாம போயிடக்கூடாது. சாப்பிட்டுருவோம் பொரிச்ச மீனை. கண்ணம்மாக்கா, கற்பகக்கா போன் ஏதாவது பண்ணாவளா? சாவித்திரி பெரியம்மாவும் மயங்கி விழுந்துட்டாங்களாமே, அவங்களையும் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களா? என்னது, சாவித்திரியா ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களா? ஆமா சில்பா, சாவித்திரி பெரியம்மாவும் கொஞ்ச நேரமா கண்ணு முழிக்காம தான் இருந்திருக்காங்களாம். அதுக்கப்புறமா இப்ப எந்திரிச்சு உட்காந்து காப்பி எல்லாம் குடிச்சாங்களாம். கண்ணம்மா, என்ன சொல்லுற கண்ணம்மா? ஐயோ அக்கா, அத்தை. கண்ணம்மா, கற்பகம் எங்க போயிருக்கா? சாவித்திரிக்கு என்னாச்சு? ஐயோ அக்கா எந்த விஷயத்தையும் அத்தை கிட்ட சொல்ல கூடாதுன்னு சொன்னால, இப்ப நாம சில்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத அத்தை கேட்டிருப்பாங்களோ? சொல்லு கண்ணம்மா, சாவித்திரிக்கு என்னாச்சு? இது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்ல கண்ணம்மா, நீ சில்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். சாவித்திரிக்கு என்னாச்சுன்னு சொல்லு. சில்பா, நாம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத அத்தை கேட்டுட்டாங்க. இப்ப நான் என்ன செய்ய? உங்களை தானே கேட்டுக்கிட்டே இருக்கோம்ல, ரெண்டு பேரும் திரும்பி நின்னுகிட்டு என்னத்த பாடி பேசிக்கிட்டு இருக்குதியா? இது அது அது வந்து சொல்லு கண்ணம்மா, இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருந்தேல்ல, சாவித்திரிக்கு என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லு. ஏக்கா நீங்க இருங்க, எங்க அத்தைய பேசி சமாளிக்க என்னால மட்டும்தான் முடியும். நீங்க இந்த பக்கம் வாங்க. சரி சில்பா. கேட்ட கேள்விக்கு பதில சொல்லாம ரெண்டு பேரும் அங்கேயும் இங்கேயுமா மாறிட்டே கிடக்குதே, என்னத்துக்கு? இது கோவப்படாதீங்க தே. எப்படி சில்பா நான் கோவப்படாம இருக்க? நான் வரும்போது ரெண்டு பேரும் பாடி பேசிக்கிட்டு இருந்தேன்ல, சாவித்திரிக்கு என்னாச்சுன்னு கேட்டா ஒருத்தர் கூட வாயை திறந்து பதில சொல்ல மாட்டேங்குதியா. இது நீங்க வேற. கற்பகக்கா எனக்கு ஒரு புது சாரிய தாரேன்னு சொன்னாங்க, அதான் பீரோ சாவி எங்க இருக்குன்னு கண்ணம்மாக்கா கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க என்னடான்னா சாவித்திரி சாவித்திரின்னு சொல்லிக்கிட்டு இருக்குதியா? இங்க பாரு சில்பா, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. ஆமாத்தே, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. அதுக்கே நீங்க இப்படி கத்திக்கிட்டு இருக்குதியா? நீங்களும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. சில்பா சரியான ஆளுதான். சாவித்திரி பெரியம்மாவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அத்தை கிட்ட பீரோ சாவின்னு சொல்லி சமாளிக்க பாரா. என்னத்த கேட்டாலும் ஒழுங்கா பதில் சொல்லாம இப்படி திண்டுக்கு முண்டா பேசுறதே தான் உன் வேலை. என்னதே கோவப்பட்டுக்கிட்டே இருக்குதியே? இந்தாங்க பொரிச்ச மீன், நல்லா சாப்பிடுங்க தே. இங்க பாரு சில்பா, சாவித்திரிய பத்தி தான் நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க. என்ன பேசுனியா, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு என்கிட்ட உண்மையை சொல்லலன்னு வச்சுக்கிய, இந்த பொரிச்ச மீன் எல்லாத்தையும் தூரத்துக்கு எரிஞ்சிருவேன். என்னத்தை இப்படி சொல்லிட்டியே? உண்மையை சொல்லு, இல்லன்னா தட்டுல உள்ள மீனை தூக்கி தூர எரிஞ்சிருவோம் பாத்துக்க. ஐயோ, நம்ம சொன்ன மாதிரி கை கெட்டினது வாய் கெட்டாம போயிரும் போலுக்க. சில்பா யோசிக்கிறத பார்த்தா உண்மையை அத்தை கிட்ட உளறிடுவா போலுக்க. நமக்கு சாப்பாடுதாம்மா முக்கியம். நாம பொய் சொன்னா மட்டும் அங்க சாவித்திரி பெரியம்மா ஆஸ்பத்திரியில இருக்கிறது பொய்யாயிருமா?
எனக்கு பொரிச்ச மீன் தாம்மா முக்கியம். என்ன சில்பா சொல்லுதியா எப்படி? எத்தி அது வந்து வாயை திறந்து சொல்லு. எத்தி அது வந்து சாவித்திரி பெரியம்மா. சில்பா அத்தைகிட்ட எதுவுமே சொல்லாத. நீங்க வேற போங்கக்கா. எத்தி சாவித்திரி பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்காங்களா. சாவித்திரிக்கு உடம்பு சரியில்லையா? ஆமா அத்தை, சாவித்திரி பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்காங்களா. அங்கதான் கற்பக அக்காவும் போயிருக்காங்க. உங்ககிட்ட சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்களேன்னு தான் கற்பக அக்கா அத்தை கிட்ட சொல்லாதேன்னு சொன்னாங்க. ஐயோ சாவித்திரி எப்படி இருக்காளோ? அதெல்லாம் ஒண்ணு இல்ல இப்ப பரவாயில்லையா. சாவித்திரி பெரியம்மா எந்திரிச்சு உட்கார்ந்து காப்பி எல்லாம் குடிச்சாங்களா. சில்பா நீ முதல்ல கிளம்பு, நீ தான் என்னை இப்ப ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போகணும். என்னத்தை சொல்லுவீங்க? நான் உங்களை ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போகணுமா? ஆமா, நான் சொன்னது சொன்னேனா, நீ தான் இப்ப என்ன ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போகணும். கற்பகத்துக்கு என் மகன் வாங்கி கொடுத்தோம்ல ஸ்கூட்டர், அதை எடுத்துட்டு வா. அதுல நம்ம ரெண்டு பேரும் போவோம் சீக்கிரமா. வண்டி ஓட்ட தெரியாது அப்படி இப்படின்னு என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்தலாம்னு நினைக்காத. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். வா வண்டி எடுத்துட்டு போவோம். சரிங்க தே. சில்பா என்னக்கா மீன்ல மசாலா எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு. சில்பா நான் ஒண்ணு அதை கேட்கல. அத்தை கிட்ட இப்படி விஷயத்தை சொல்லிட்டியே, கற்ப அக்கா நம்மள ஏசல செய்வா. கற்ப அக்காவை எப்படியாவது சமாளிச்சிடலாம், ஆனா எங்க அத்தைய தான் சமாளிக்க முடியாதுக்கா. அப்ப என்னமா சொன்ன? எங்க அத்தையை என்னால மட்டும்தான் சமாளிக்க முடியும் அப்படி இப்படின்னு. அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. உண்மையை மட்டும் நான் சொல்லாம இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு பொரிச்ச மீன் எல்லாம் பறி போயிருக்கும். ஐயோ இவ வேற அத்தைகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாளே. இப்ப அத்தை வேற ஹாஸ்பிடலுக்கு கிளம்ப போறாங்க. அக்கா வேற என்ன சொல்ல போறாளோ. வண்டி வேற ஓட்டணும். மீனை தின்னுட்டு கிளம்புனா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருக்கும்லக்கா. அப்பாடா, இப்பதான் சாப்பிட்ட திருப்தியா இருக்கு. அக்கா நான் போயிட்டு வரேன். அத்தைய சீக்கிரமா ஹாஸ்பிடல்ல கொண்டு போய் விடணும்ல. பாய் பாய். இவா ஒருத்தி அக்காவுக்கு இப்பவே போன் பண்ணி சொல்லிடலாமா? இல்லனா ஐயோ என்ன பண்ணதுனே ஒண்ணும் புரியலையே. அக்காவுக்கு இப்பவே போன் பண்ணி சொல்லிடுவோம். அப்புறம் அத்தை கிளம்புன விஷயத்தை சொல்லலன்னா அதுக்கு வேற யாசுவா. மைனி, மாமாவை ஐசி வார்டுல போய் எந்த டிஸ்டர்பும் இல்லாம தூரமா நின்னு பார்க்கலாம்னு டாக்டர் சொன்னாங்கல்ல, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோமா? சரி நித்யா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். கண்ணம்மா போன் பண்ணுதா? யார் மைனி போன்ல? கண்ணம்மா, என் தங்கச்சி தான் போன் பண்ணுதா. ஹலோ, சொல்லு கண்ணம்மா. ஏக்கா ஒரு சின்ன தப்பு நடந்து போயிட்டு. என்னது தப்பு நடந்துட்டா? என்ன கண்ணம்மா? ஏக்கா நான் ஒண்ணு சொல்லுவேன், நீ என்ன ஏச கூடாது சரியா? என்னன்னு சொல்லு கண்ணம்மா. ஏக்கா நானும் சில்பாவும் பேசிக்கிட்டு இருந்தோமா, அத அத்தை கேட்டுட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் அப்படி என்னத்த பேசிட்டு இருந்தீங்க? சாவித்திரி பெரியம்மாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஐயோ என்ன சொல்லுத கண்ணம்மா? ஆமாக்கா, சாவித்திரி பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தோமா, அத வேற அத்தை கேட்டுட்டாங்க. சாவித்திரி பெரியம்மாவுக்கு என்னாச்சுன்னு சொல்லு சொல்லுன்னு அத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சில்பா எல்லா உண்மையும் அத்தைகிட்ட சொல்லிட்டாக்கா. கண்ணம்மா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தானே வந்தேன், அத்தை இருக்கும்போது யாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை பத்தி பேசாதன்னு. ஏக்கா நாங்க ரெண்டு பேரும் அடுக்காலையில நின்னு பேசிக்கிட்டு இருந்தோம்க்கா, அத்தை வர்றதை நாங்க கவனிக்கல. சரி இப்ப என்னாச்சுன்னு சொல்லு. அத்தையும் சில்பாவும் அங்க ஆஸ்பத்திரிக்கு தான்க்கா கிளம்பி வந்துட்டு இருக்காங்க.
ஐயோ, அத்தங்க ஆஸ்பத்திரிக்கு வராங்களா? ஆமாக்கா, ரெண்டு பேரும் தான் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. சரி கண்ணம்மா, நீ போன வை, நான் பாத்துக்கிடுவேன். ஏக்கா என்ன மன்னிச்சிருக்கா. சரி பரவாயில்ல விடு, இப்ப அத்தைக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சாச்சு, இதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு என்னத்த பண்ண முடியும்? சரிக்கா, போன வைக்கே. சரி கண்ணம்மா. என்னாச்சு மைனி? நித்யா, அத்தைக்கு சாவித்திரி பெரியம்மா அங்க உடம்பு சரியில்லாம இருக்க விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஐயோ, என்ன ஐயோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? அத்தையும் செல்பாவும் அங்க ஹாஸ்பிடலுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்களாம். ஐயோ மைனி, இப்ப நம்ம என்ன பண்ணது? சாவித்திரி பெரியம்மாக்கு தானே உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கா, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல விடு. வா, நம்ம முதல்ல மாமாவை போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா நம்ம போய் பார்க்க போக முடியாது. சரி மைனி, வாங்க போவோம். சில்பா, வண்டி என்ன மாட்டு வண்டி எனக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கா, நல்ல வேகமா போ. எத்தி வேகமா தான் போயிட்டு இருக்கேன். நீ இப்படி ஊந்து ஊந்து போறதுக்குள்ள சாயங்காலம் ஆயிரும் போலக்க. இது இந்த வண்டியில இதை விட வேகமா போக முடியாது தே. இங்க பாரு சில்பா, நான் உங்க மாமியார், நான் சொல்லதான் நீ கேட்கணும். வேகமா போனா வேகமா போ. சரி தே, நான் வேகமா போறேன், நீங்க என்ன கெட்டியா புடிச்சுக்கிடுங்க தே. அதெல்லாம் எனக்கு தெரியும், சீக்கிரமா போ. ஐயோ கடவுளே, எங்க மாமியார் கிட்ட இன்னைக்கு நான் வசமா மாட்டிக்கிட்டேனே. யாரும் குறுக்க வந்துடாதீப்பா. அப்பாடா, துணி எல்லாம் காய போட்டாச்சு. ஐயோ, கனியக்கா பெஞ்சுக்கு மேல ஏறி நிக்காவோ, இப்ப கீழ ஜம்ப் பண்ணுவாவளே. கனியக்கா கீழ இறங்கிறாதியோ. இது எங்க வீட்டு பெஞ்சு, நான் கீழ இறங்க கூடாதுன்னு இவ என்னத்துக்கு சொல்லுதா? நான் கீழ ஜம்ப் பண்ணதான் செய்வேன். இந்த கனி வேற ஊடையில வந்து நிக்கா. இல்லப்பா, நீ வண்டிய முறுக்கு. எத்தே சொல்லத கேளு, நான் மாமியார் சொல்லுதம்ல, வண்டி ஆக்சிலேட்டரை முறுக்கு. சரிங்க தே. ஏக்கா தூர தள்ளுங்க. எத்தே என்ன கெட்டியா புடிச்சுக்கிடுங்க. நீ வண்டிய முறுக்கு. ஆஹா, இது என்ன மாமியார் மருமகளும் வண்டியில சர்க்கஸ் காட்டுதாவே. 1 2 3. யாத்தாடி, மாமியார் மருமகளும் வண்டியில என்ன போக்கு போறாளுவோ. ஒரு நிமிஷத்துல என்ன சட்னி ஆக்கிற பார்த்தாவளே. மாமா பாவம் பாத்தீங்களா மைனி? நித்யா சத்தம் போட்டு பேசாத. சரி மைனி. சொக்கலிங்க மாமா எவ்வளவு சுறுசுறுப்பா இருப்பாங்க தெரியுமா மைனி? வேலைக்கு காலையில 9 மணினா டான்னு வீட்ல இருந்து கிளம்பிடுவாங்க. மத்தியானம் வெளியே ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட மாட்டாங்க மைனி. எப்படியும் வீட்டுக்கு வந்துருவாரு. அத்தை சமைச்ச சாப்பாடு தான் சாப்பிடுவாரு. இப்படி ஆரோக்கியமா இருந்த மனுஷனுக்கு திடீர்னு இப்படி வந்துட்டே என்ன செய்ய நித்யா? ஆரோக்கியமா இருந்தாலும் வயசாகுதுல்ல, அதான் டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல சீக்கிரமா கண்ணை முழிச்சிருவாருன்னு. ஆமா மைனி, டாக்டர் இன்னும் 2-3 மணி நேரத்துல மாமா கண்ணை முழிச்சிருவாங்கன்னு சொல்லிருக்காங்கல்ல. ட்ரிப்ஸ் வேற ஏறிட்டு இருக்கு மாமாவுக்கு. சரி நித்யா, நாம இங்க நிக்காண்டா, வா போவோம். அத்தை வேற பெரியம்மாவை பாக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்கல்ல, நாம இங்க நின்னுகிட்டு இருந்தா சரியா வராது. வா சீக்கிரமா போவோம். சரி மைனி.
மைனி, அத்தை இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேணா நல்லா தூங்கட்டும். அதுக்கப்புறம் தூங்கி முழிச்சாங்கன்னா உடனே பெரியப்பா எங்கன்னு தான் கேட்பாங்க. ஆமா அது சரிதான். அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா தூங்கட்டும். ஆ சில்பா, ஆமா கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் 5வது நம்பர் ரூமு. ஆமா ஆமா, நானும் நித்யா உங்க தான் இருக்கோம். ஆ சரி வாங்க வாங்க. மைனி, பெரியம்மாவும் சில்பா மைனி வந்துட்டாங்களோ? ஆமா நித்யா, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே தான் நிக்காங்களாம். அதான் ரூம் நம்பர் எதுன்னு என்கிட்ட கேட்டா பாத்துக்க. பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறத மறைச்சிட்டமேன்னு அத்தை வேற ஏச போறாங்க. எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிக்க வேண்டியதான். சாவித்ரி, ஐயோ அத்தை வந்துட்டாங்க. சாவித்ரி, உனக்கு என்னாச்சு சாவித்ரி? ஏன் இப்படி படுத்து கிடக்கா? அதான் பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோம்ல அத்தை. இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை இந்த நிலைமையிலேயா நான் பார்க்கணும். என்னாச்சு சாவித்ரி உனக்கு? கண்ணு முழிச்சு பாரு, மைனி வந்திருக்கு. ஏத்தை வருத்தப்படாதீங்க தே, பெரியம்மாவுக்கு லேசான மயக்கம் தான். நீ என்கிட்ட பேசாத கற்பகம். ஆனாலும் என்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் நீ மறைச்சிட்டே இல்ல. ஏத்தி உங்ககிட்ட மறைக்கணும்னு இல்ல தே. இந்த விஷயத்தை சொன்னா நீங்களும் வருத்தப்படுவீங்களேன்னு தான் தே நானும் சொல்லல. அதுக்குன்னு என் சம்மந்திகாரி இப்படி உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில வந்து படுத்திருக்கா. என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட சொல்லாண்டாமா. வீட்ல இருந்து ஹாஸ்பிடலுக்கு நீ கிளம்பியிருக்கா. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல. பெரியம்மா, வித்யா, நீயும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டல்ல. பெரியம்மா அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.